Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஆண்டுடைய சூரிய கிரகணம் இப்போது நடக்க இருக்குல்ல, இதனால் இந்த 5 ராசிக்காரங்களுக்கு அதிக பாதிப்பு, தலையெழுத்து மாறலா என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எந்த 5 ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு, தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னங்கிறத நான் சொல்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். அதாவது சூரிய கிரகணம் நிகழக்கூடிய இந்த சமயத்தில் சில ராசிக்காரங்களுக்கு கொஞ்ச நேரம் சரியில்லாமல் இருக்குது. அந்த சமயத்தில் இறை வழிபாடுகள் செய்வது, காரங்கள் செய்வது அவர்களுக்கு ரொம்பவே நல்லது. அதாவது இறை வழிபாடு செய்வது, காரங்கள் செய்வதுனா அமைதியாக போவது ரொம்ப நல்லது. அதை தான் ஜோதிடர்கள் கூறுறாங்க. சூரிய கிரகணத்தால் அதிக கவனமாக இருக்க வேண்டிய அந்த 5 ராசி குறித்து முழு விவரங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்காக என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு கவனமாக இருக்க முடியும். ஆக்சுவலி இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி தான் இந்த ஆண்டுக்கான கடைசி சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. பொதுவாக இந்த கிரகணம் நடக்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய ராசிகளுக்கும் நிறைய மாற்றங்கள் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. இது ஜோதிடர்களே கூறுறாங்க. இதனாலேயே இந்த கிரகணங்கள் வந்து பொதுவாக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குது. தற்போது நிகழக்கூடிய இந்த கிரகணம் இந்த வருஷத்துடைய கடைசி சூரிய கிரகணமாகும். இந்த கிரகணம் எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்புறம் இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியுமா, அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தினால என்ன உங்கள் ராசிகளுக்கு தலையெழுத்து மாறக்கூடிய பலன் கூட இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ யாருக்கெல்லாம் அசுப பலன், யாருக்கெல்லாம் சுப பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா தெரிஞ்சு கொள்ளலாம். ஃபஸ்ட்டு இந்த சூரிய கிரகணம் உலக நேரப்படி 17:29 மணிக்கு தொடங்கி 19:41 மணிக்கு உச்சத்தை அடைந்து பிறகு 21:53 மணிக்கு முடியுது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இரவு நேரங்கிறதுனால இந்த கிரகணம் நிகழும்போது இந்திய நேரப்படி இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. இந்திய நேரப்படி இந்த நிகழ்வு வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு இரவு 10:59 மணியில இருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி அன்று அதிகாலை 3:23 வரைக்கும் நீடிக்குது. எனவே இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் நிகழ்கிறதுனால இந்தியாவில் இந்த நிகழ்வை பார்க்க முடியாது. அப்புறம் இந்த சூரிய கிரகணத்தில் எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Australia, New Zealand, Antarctica, America, Pacific தீவுகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல நாடுகளில் வசிப்பவங்கெல்லாம் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். இந்த சூரிய கிரகணம் பல காரணங்களுக்காக முக்கியத்துவம் பெறுகிறது. அதுவும் இரவும் பகலும் சமமாக இருக்கக்கூடிய நாளில் நிகழ்கிறது.
இந்து மத நாட்காட்டியின்படி பித்ருபட்ச காலத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் இது. இந்தியாவில் தெரியாதது இருந்தாலும் பாரம்பரிய சடங்குகள் எதுவும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். கிரகணத்தை பார்க்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிறவங்க பாதுகாப்புத்துடைய முக்கியத்துவத்தை பற்றி நிபுணர்கள் அறிவுறுத்திருக்கிறாங்க. என்னன்னா, இந்த சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்ப்பது கண்களுக்கு நிரந்தரமான பாதிப்பை கூட ஏற்படுத்தும். இதற்காக வடிவமைக்கப்பட்ட சூரிய கிரக கண்ணாடிகள் அல்லது இதற்கான வடிகட்டிகள் மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் சூரிய கிரகணத்தை பார்க்க வேண்டும். ஸோ இந்த சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. சரி, இவ்வளோ நேரம் இந்த சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ கிரகணத்தினால என்ன பாதிப்புங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு பாதிப்பு அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பாதிப்புங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் மாதத்தில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தால் உங்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்காது. சின்ன சின்ன கஷ்டங்கள் சந்திக்க நேரிடலாம், நிறைய செலவுகள் சந்திக்க நேரிடலாம். முடிந்த வரைக்கும் சிக்கனமாக இருக்க முயற்சிக்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் பல சவால்களை சந்திப்பீங்க. ராகு நான்காவது வீட்டை பார்ப்பதால் கஷ்டங்கள் அதிகரிக்கும். முக்கியமாக இந்த டைம் எந்த ஒரு நிதி முதலீடுகளை செய்வதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. அதாவது நீங்கள் ஒரு நிதி முதலீடு செய்ய நினைத்தால் இந்த நேரத்தில் செய்யாமல் கொஞ்சம் காலம் காத்திருந்து இந்த கிரகணம் எல்லாம் முடிந்த பிறகு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது செய்கிறது சிறந்தது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு. ஸோ மிதுன ராசிக்காரங்க நீங்கள் உங்களுக்கு என்ன பாதிப்புங்கிறது தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு சூரிய கிரகணம் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த டைம் உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க போகிறீங்க. நம்பிக்கையான ஒருவர் உங்களை ஏமாற்றக்கூட வாய்ப்பு இருக்குது. இதனால் யாரையும் நீங்கள் நம்பாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய மனதைரியம் குறைந்து மனதளவில் பலவீனமாக இருப்பீங்க. பண பிரச்சனைகளுக்கு திடீரென தலை தூக்கும், ஆரோக்கியமும் பலவீனமாகும். இந்த காலத்தில் மிதுன ராசிக்காரங்க சற்று கவனமாக புத்திசாலித்தனமாக இருந்தால் மோசமான பாதிப்பை தவிர்க்கலாம். அதனால் கவனமாக இருங்க, புத்திசாலித்தனமாக இருங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது எந்த ராசிக்கு பாதிப்புனா கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பாதிப்புங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு முதல் வீட்டிலே இந்த சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரங்க பல சவால்களை எதிர்கொள்ள போகிறீங்க. வணிகம், காதல், வாழ்க்கை, நிதிநிலை போன்றவற்றின் சிறப்பம்சங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் எவரையுமே கண்மூடித்தனமாக நீங்கள் நம்புவதை தவிர்க்கிறது நல்லது. இல்லையெனில் பெரிய அளவில் இழப்பை கூட சந்திக்க நேரிடலாம். எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் கவனமாக இருப்பது ரொம்ப முக்கியம். எந்த முடிவையும் எடுப்பதில் நீங்கள் அவசரப்படுவதை தவிர்க்கணும். கிரகணங்கள் நிகழ்வை சாதாரணமாக நினைக்காம கவனமாக இருக்க வேண்டும். இது ஜோதிடர் வல்லுநர்கள் உங்களுக்கு எச்சரித்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க எச்சரித்ததற்கேற்ப இந்த டைம் நீங்கள் நடந்துக்கணும் என்பது தான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புங்கிறத சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான பாதிப்பை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தினால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பண விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டுமின்றி சொத்து தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக வரலாம். சிலருக்கெல்லாம் பண இழப்பு ஏற்படக்கூடிய அபாயம் கூட இருக்குது. குடும்ப சூழல் பதற்றம் நிறைந்ததாக இருக்கும். தந்தையுடன் உறவுல விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிகம். அதனால் முற்றிலும் இந்த கிரகணத்தின் போது எச்சரிக்கையாக இருங்க. விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. எந்த அளவுக்கு பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எச்சரிக்கைகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை, இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் ஃபைனலாக ஐந்தாவதாக எந்த ராசிக்கு பாதிப்புன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு பாதிப்பு. மீனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புங்கிறத சொல்கிறேன். மீனம் ராசிக்காரங்க உங்களுக்கான பாதிப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மீனம் ராசிக்காரங்க இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணத்தின் போது கூடுதல் கவனமாக இருக்கணும். அதாவது நிதி தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். முதலீடுகளில் இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவலி நம்பிக்கையான மற்றும் நெருக்கமான ஒருவர் உங்களை ஏமாற்றக்கூட வாய்ப்பு இருக்குது. இதனால் இந்த டைம் மூன்றாம் நபரிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீதிமன்ற வழக்குகள் குறித்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அவசரமாக எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. இந்த காலத்தில் மோசமான விளைவுகளை தவிர்க்க வேண்டும். ஆக்சுவலி பொறுமையோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இந்த மாதிரி நீங்கள் இருக்க இருக்க உங்களுக்கு நல்லது, இல்லைனா உங்களுக்கு ஆபத்து ஏற்படும். ஸோ உங்கள் ராசிக்கு இதுதான் சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ஸோ இந்த 5 ராசிக்காரங்க தாங்க கொஞ்சம் பாதிப்பு அதிகமாகவே பார்க்க போகிறீங்க. அதனால் இந்த 5 ராசிக்காரங்களும் இந்த கிரகண டைம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கிரகண நேரத்தில் என்னெல்லாம் செய்ய வேண்டும், அதே போல் குறிப்பாக இந்த கிரகணத்தினால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் மற்றும் மாற்றங்கள் ஏற்படும் என்பதை குறித்த தகவல்களை தெளிவாக சொல்லியிருக்கேன். குறிப்பிட்ட இந்த ராசிக்காரங்க நான் சொல்லியிருக்கக்கூடிய வகையில் இந்த கிரகணத்தினால சில சில பாதிப்புகள் ஏற்படுங்கிறதுனால சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஸோ பரிகாரம்லாம் நான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இனி நிறைய கிரகணத்தை பற்றிய வீடியோ வரும், அதை எல்லாமே தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ராசியில் இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் இனி வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.